இந்தியாவில் உள்ள சிறையில் ரேஸ்மா என்ற பதினெட்டு வயது பெண் ஒருவர் கொலை குற்றச்சாட்டில் சிறையில் அடைக்கப்பட்டார். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். அவளை ஒருமுறை பார்த்தவர்கள் மீண்டும் அவளை பார்க்காமல் இருக்க முடியாது. அவளை பார்த்த ஒவ்வொருவரும் இந்த பெண் என் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். சிறையின் உயர் அதிகாரிகள் அவளுடைய நிலையை மிகவும் மோசமாக்கினர். அவள் நடக்கவோ நகரவோ கூட முடியாத அளவுக்கு அவளுடைய நிலை மோசமாகியது. ஒவ்வொரு நாளும் அவளுக்கு கடுமையான சித்திரவதை நடந்தது. அவள் உள்ளே ஒரு எரிமலை போன்ற கோபத்தை வளர்த்து கொண்டிருந்தாள். அந்த எரிமலை மெதுவாக வளர்ந்து ஒரு நாள் வெடித்தது. அந்த பெண் ஒரு விஞ்ஞானி. அவள் விஞ்ஞானம் படித்து ஒரு ஆய்வகத்தில் வேலை செய்தாள். அந்த பெண் எரிமலை போல சிறையில் வெடித்தபோது அது முழு சிறையையும் அதிகாரிகளையும் பாதித்தது. இது இந்தியா முழுவதும் அந்த சம்பவத்தில் எதிரொலித்தது. அமரன் என்ற இருபத்தி ஆறு வயது இளைஞன். அவன் மிகவும் அழகாக இருந்தான். அவனுடைய பணி என்னவென்றால் இந்தியாவில் உள்ள ஒரு சிறையில் வாரத்திற்கு ஒரு முறை சென்று அங்குள்ள பெண் கைதிகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது. தேவையான பொருட்கள் என்றால் அவர்கள் அணியும் உடைகள் முதல் சிறிய சிறிய பொருட்கள் வரை, பிரஷ் மற்றும் பெண்கள் பயன்படுத்தும் தனிப்பட்ட பொருட்கள். அவர்கள் தேவைப்படும் பொருட்களின் பட்டியலை அவனிடம் கொடுப்பார்கள். அவன் அந்த பொருட்களை வாங்கி அவர்களுக்கு கொண்டு செல்வான். ஒரு நாள் அமரன் காலையில் வீட்டிலிருந்து சிறைக்குச் செல்ல புறப்பட்டான். அங்குள்ள பெண்களிடம் என்ன பொருட்கள் தேவை என கேட்பதற்காக அவன் புறப்படும் முன் அவனுடைய அம்மா, மகனே, முதலில் காலை உணவை சாப்பிட்டு போ என்று கூறினார். அமரனும் விரைவாக காலை உணவை முடித்தான். அவனுக்கு ஏற்கனவே தாமதமாகிவிட்டது என்பதால் அவன் அவசரமாக இருந்தான். அமரன் தனது மோட்டார் சைக்கிளை ஸ்டார்ட் செய்து சிறிது தூரம் சென்றதும் மோட்டார் சைக்கிளின் பிரேக் செயலிழந்தது. அவன் மிகவும் கவலையடைந்தான். நடந்தே செல்ல தொடங்கினான். வழியில் எங்காவது ஒரு மெக்கானிக் கடை தென்பட்டால் தனது மோட்டார் சைக்கிளின் பிரேக்கை சரி செய்யலாம் என்று நினைத்தான். அவன் அப்படியே நடந்து கொண்டிருந்த போது ஒரு பெட்ரோல் பம்ப் தென்பட்டது. அவன் பெட்ரோல் பம்புக்கு சென்று சிறிது பெட்ரோல் நிரப்பினான். பிறகு அங்குள்ள ஒரு ஒர்க் ஷாப்பில் தனது மோட்டார் சைக்கிளை சரி செய்தான். எப்படியோ மோட்டார் சைக்கிள் சரியாகிவிட்டது. ஆனால் இப்போது அவனுக்கு சிறைக்கு செல்ல தாமதமாகிவிட்டது. சிறை அதிகாரி அவனை கண்டிப்பான் என்பது அவனுக்கு தெரியும். எப்படியாவது அவன் மார்க்கெட்டில் இருந்து தேவையான பொருட்களை வாங்கி சிறைக்குள் நுழைந்தான். சிறைக்குள் நுழையும் போது அவன் தனது அடையாள அட்டையை காட்டினான். சிறை வாயில் திறக்கப்பட்டது. சிறைக்குள் நுழைந்த பிறகு பெண் கைதிகள் வைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு சென்றான். அங்கு உள்ள பெண்கள் அனைவரும் தங்கள் செல்களிலிருந்து வெளியே வந்து லாபியில் வரிசையாக நின்றனர். அமரனும் தனது பையிலிருந்து ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு பெண்ணின் பெயருக்கேற்ப அவர்கள் கேட்டபடி கொடுத்தான். அமரன் சிறை பெண்களுடன் நல்ல உறவை வளர்த்திருந்தான். அதனால் அவன் அவர்களுடன் நீண்ட நேரம் பேசுவான்.
அவர்களின் நலம் பற்றி கேட்பான். ஒவ்வொரு பெண்ணிடமும் நீங்கள் எந்த குற்றத்திற்காக இங்கு வந்தீர்கள் என்று கேட்பான். சிறை பெண்கள் அமரனை தங்கள் நண்பனாகவும் துணையாகவும் கருதினார்கள். அமரன் அவர்களின் துயரங்களை கேட்டு மிகவும் வருத்தமடைவான். அந்த சிறையில் இருந்த பெண்கள் அனைவரும் தொழில் முறை குற்றவாளிகள் அல்ல. சிலர் அநீதிக்கு பலியானவர்கள். சிலர் மாமியார் மாமனாரின் கொடுமைக்கு பலியானவர்கள். சிலர் தங்கள் கணவனின் கொடுமைக்கு பலியானவர்கள். சிலர் பொய்க் குற்றச்சாட்டில் சிக்கியவர்கள். சிலரே திருட்டு மற்றும் கொலை குற்றங்களில் சிக்கியவர்கள். பெரும்பாலான பெண்கள் நிரபராதிகள். அவர்கள் தங்கள் குற்றமற்ற வாழ்க்கையை சிறையில் கழித்து கொண்டிருந்தார்கள். பெண்கள் சிறையில் அடைக்கப்படும் போது அவர்களின் கதிகள் மிகவும் சோகமாக இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். சிறைக்குள் சென்ற ஒரு பெண்ணை பொறுத்தவரை அவளுடைய உறவினர்கள், குடும்பத்தினர் கூட அவளுடைய நிலைக்கு கவனம் செலுத்துவதை நிறுத்திவிடுவார்கள். அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை உண்மை என்று நம்பி அவளை அந்த இருண்ட அறையில் வாழ வைக்கிறார்கள். இந்தியா சிறையின் அமைப்பு மிகவும் ஊழல் நிறைந்ததாக இருந்தது. அங்குள்ள அதிகாரிகள் சிறை அதிகாரியிலிருந்து உயர் அதிகாரிகள் வரை இன்று நேரங்களில் அந்த கைதி பெண்களை தங்களின் வேடிக்கை பொருளாக கருதினார்கள். அவர்களுடைய ஆசைகளை நிறைவேற்ற அந்த பெண்களை பயன்படுத்தினார்கள். இரவு நேரங்களில் தங்கள் காமவெறியை அந்த பெண்கள் மூலம் தீர்த்து கொண்டார்கள். அந்த சிறையில் இருந்த இளம் வயது பெண்கள், குறிப்பாக அழகான பெண்கள், திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒவ்வொரு இரவும் அந்த அதிகாரிகளின் இரவை வண்ணமயமாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார்கள். அங்கு மதுபானங்களும் இருந்தனர். மது அருந்திய அதிகாரிகள் இந்த பெண்களை இரவு முழுவதும் துன்புறுத்துவார்கள். சில நேரங்களில் உயர்நிலை அதிகாரிகள் கூட சிறைக்குள் வந்து அந்த பெண்களை தங்கள் பாலியல் இம்சைக்காக பயன்படுத்துவார்கள். அமரனுக்கு இவை அனைத்தும் தெரியும். அந்த பெண்கள் தங்கள் கதையை சொல்வார்கள். இந்த சிறையில் எங்களுக்கு தினமும் இப்படித்தான் கொடுமை நடக்கிறது என்று அவர்கள் கூறுவார்கள். அதற்கு பின் அந்த சிறைக்கு ஒரு புதிய சிறை அதிகாரி வந்தார். அந்த சிறை அதிகாரியின் பெயர் காசிம். காசிம் ஒரு நேர்மையான சிறை அதிகாரி. அவன் இந்த ஊழலை முடிவுக்கு கொண்டு வர விரும்பினான். அவன் இருந்த காலத்தில் சிறைக்குள் இந்த குற்றங்கள் ஓரளவு குறைந்திருந்தனர். சிறைக்குள் பெண்களை சீர்திருத்தப்படுவதற்காகவே கொண்டு வரப்படுகிறார்கள். ஆனால் தண்டனையை வழங்கும் அந்த அமைப்பே ஊழல் நிறைந்ததாக இருந்தால், அந்த அமைப்பின் ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் அந்த பெண்களை பலாத்காரம் செய்தால் அப்போது என்ன செய்வது? இந்த அமைப்பை யார் சீர்திருத்துவது? இது இந்தியா மட்டுமல்ல, பல நாடுகளிலும் சிறைகளில் இதே போன்ற நிலைமைதான். சிறை அதிகாரியும் அமரனும் இந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். மேலும் அவர் அமரனிடம் சிறையில் உள்ள பெண்களின் ரகசியத்தை பற்றி தெரிந்து கொள்வார். எப்படியோ அமரனும் சிறை அதிகாரிக்கும் இடையில் ஒரு நல்ல உறவு இருந்தது. ஆனால் அந்த சிறை அதிகாரியின் நேர்மை உயர் அதிகாரிகளுக்கு பிடிக்கவில்லை.
ஏனென்றால் அவர் இருந்த காரணத்தால் அவர்களின் மகிழ்ச்சிக்கு இடையூறு ஏற்பட்டது. எனவே விரைவில் காசிம் என்ற அந்த சிறை அதிகாரியை மாற்றிவிட்டார்கள். அதற்கு பதிலாக கபீர் என்ற மிகவும் ஊழல் நிறைந்த ஒரு சிறை அதிகாரி வந்தார். அவர் மிகவும் பேராசை மற்றும் ஆடம்பரமான மனிதர். அவரும் அவனது உயர் அதிகாரிகளும் சேர்ந்து அந்த பெண்களுடன் தவறாக நடந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். ஒரு நாள் அமரன் ஒரு வாரம் கழித்து சிறைக்குள் சென்றான். அப்போது அவன் ஒரு மிகவும் அழகான பெண்ணை பார்த்தான். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். அவளை பார்த்தால் மனம் கலங்கும். அவள் முகத்தில் அன்பும் பாசமும் தெரிந்தது. அவள் சிறைக்குள் கைது செய்யப்பட்டு வந்திருப்பாள் என்று யாரும் நினைக்க முடியாது. அவள் கொலை போன்ற கடுமையான குற்றம் செய்திருக்க முடியும் என்று யாரும் சொல்ல முடியாது. அமரன் அவளை பார்த்ததும் அவளை பார்த்து கொண்டே இருந்தான். அன்று அவன் அனைவரிடமும் கேட்டான், தங்களுக்கு தேவையான பொருட்களின் பட்டியலை தயாரித்து கொடுங்கள் என்று. அவன் சிறையிலிருந்து ஒரு வார விடுப்பு எடுத்துக்கொண்டான். ஏனெனில் அவனுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. அவன் சிறை அதிகாரி மற்றும் அந்த பெண்களிடம் சொன்னான், நீங்கள் தேவைப்படும் பொருட்களை இன்றே வாங்கி வையுங்கள். ஏனெனில் அடுத்த வாரம் நான் வர முடியாது. என் திருமணம் நடக்கப் போகிறது என்று. அவர்கள் அனைவரும் அவனுக்கு ஆசீர்வாதம் செய்தனர். அடுத்த வாரம் அமரனின் திருமணம் நடந்தது. மேலும் அவன் ஒரு வாரம் சிறைக்கு வரவில்லை. அடுத்த வாரம் அவன் சிறைக்குள் சென்றபோது முதலில் அவன் பார்வை அந்த பதினெட்டு வயது அழகிய பெண்ணை தேடியது. அங்கு உள்ள பெண்கள் அனைவரும் அவனை இங்கும் அங்கும் பார்த்து கொண்டிருந்தனர். நீ யாரை தேடுகிறாய் என்று தெரியவில்லை. உன் கவனம் எங்கள் பக்கம் இல்லை. எங்களுக்கு இந்த பொருட்கள் தேவை என அங்கு உள்ள பெண்கள் எல்லாம் அவனிடம் கத்தி கூச்சலிட, ஆனால் அவன் தேடிக்கொண்டிருந்த அந்த பெண் காணப்படவில்லை. அவள் போன வாரம் இருந்த சிறையில் அவன் தேட அதில் வேறொரு வயதான பெண் இருந்தாள். அமரன் அவளிடம் கேட்டான், அம்மா, இரண்டு வாரங்களுக்கு முன்பு நான் பார்த்த அந்த பெண் எங்கே? அவள் மிகவும் அழகாகவும் இருந்தாள். அவள் என்ன குற்றத்திற்காக இங்கு வந்தாள்? அவள் எங்கே இருக்கிறாள் என்று அமரன் அவளிடம் கேட்க, இதை கேட்ட அவளது முகத்தில் கோபமும் வியர்வையும் தென்பட்டன. அவள் கூறினாள், அமரன், நான் உனக்கு என்ன சொல்வது? அந்த அப்பாவி பெண் இங்குள்ள ஜெயிலரின் கொடுமைகளுக்கு இரையாகினாள். இங்கு உள்ள அதிகாரி அவளை அழைத்து அவளுடன் இரவுகளை கழித்தான். இப்பொழுது பெரிய அதிகாரிகளுக்கும் அவளை பரிமாறுகிறான். சில சமயங்களில் ஒரு நாள் இரவு ஒரு நட்பினரின் வீட்டுக்கு அனுப்புவதை நாங்கள் பார்த்தோம். அந்த பெண் அவ்வளவு அழகாக இருந்தாள். அவளை பார்த்தவர்கள் அனைவரும் அவளுடன் தனிமையில் இருக்க விரும்பினர். ஆனால் பாவம், அவளும் ஒரு பெண்தான். அவள் ஒன்றும் இயந்திரம் இல்லை. அவளை இவர்கள் எல்லாம் சேர்ந்து மிகவும் மோசமாய் துன்புறுத்துகிறார்கள்.
இதையெல்லாம் அந்த பெண் எவ்வளவு காலம் தாங்க முடியும்? அவள் தளர்ந்து போய் மற்றொரு லாக்கப் அறையில் படுத்திருக்கிறாள் என்று கூற அமரன் இதை கேட்டதும் அவன் இதயம் வெடித்துவிடும் போல் இருந்தது. அவன் அவளை பார்க்க விரும்பினான். அம்மா, என்னை அந்த பெண் இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் செல் என்றான். அவள் அவனை அந்த சிறைக்கு அழைத்துச் சென்றாள். அவன் அந்த லாக்கப்புக்கு சென்றபோது அந்த பெண் ஒரு மூலையில் சாய்ந்து தன் காயங்களின் வலியால் அழுது கொண்டிருந்தாள். அவளின் மெல்லிய வெள்ளை உடலில் தூரத்திலிருந்தே அடி, கொடுமை, அநீதியின் காயங்கள் தெரிந்தன. அமரன் அவளிடம் சென்று, உனக்கு வெளியிலிருந்து ஏதாவது பொருட்கள் தேவையா என்று கேட்டான். அந்த பெண் பதில் சொல்லவில்லை. மௌனமாக இருந்தாள். அமரன் இரண்டு மூன்று முறை கேட்டான். ஆனால் அவள் பதில் சொல்லவே இல்லை. அப்படியே அமரன் திரும்பி வந்தான். வீட்டுக்கு வந்ததும் அவன் மனதிலும் கண்களிலும் அந்த பெண்ணின் நிழல் நிறைந்திருந்தது. அமரன் மீண்டும் மீண்டும் அந்த எண்ணத்தை மறக்க முயற்சி செய்தும் ஆனால் அந்த அழகிய முகம் ஒவ்வொரு முறையும் அவன் கண்களுக்கு முன்னால் வந்திருந்தது. இரவில் அவன் சாப்பிட்டுவிட்டு மனைவியுடன் படுக்கைக்கு செல்லும்போது அவனது மனைவி அவனிடம் அன்பு காட்ட விரும்பினாள். ஆனால் அவன் அவளை தடுத்து, இன்று எனக்கு மனநிலை சரியில்லை, என் மனம் குழம்பியுள்ளது என்று மறுத்துவிடுகிறான். அவனது மனைவி அவன் முகத்தை தன் பக்கம் திருப்பி கையால் தொட்டுக்கொண்டு, நான் உன்னுடன் திருமணமாகி இரண்டு வாரங்களுக்கும் மேலாகிவிட்டது. இந்த இத்தனை நாட்களில் நான் உன்னை இவ்வளவு கவலையுடன் பார்த்ததில்லை. இன்று ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறாய் என்று கேட்கிறாள். அவனும் அதை கேட்டுவிட்டு எதுவுமே சொல்லாமல் அமைதியாய் இருந்தான். நான் உன் மனைவி, என்னிடம் நீ பகிரவில்லை என்றால் வேறு யாரிடம் சொல்வாய்? உன் மனச்சுமையை குறைத்துக்கொள். உன் மனதில் ஏதேனும் பாரம் இருக்கிறதென்றால் அதை என்னிடம் பகிர்ந்து கொள் என்று அவள் கூறுகிறாள். அமரன் தன் மனைவியை நோக்கி திரும்பி, நான் இன்று சிறையில் பார்த்தது மிகவும் பயங்கரமானது. அது மிகவும் அதிர்ச்சியூட்டுவதாக இருந்தது. நான் திருமணம் ஆகப் போகும் மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு அழகான பதினெட்டு வயது பெண் அந்த சிறைக்குள் வந்தாள். அவள் என்ன குற்றம் செய்தாள் என்று தெரியவில்லை. ஆனால் இன்று பதினஞ்சு நாட்களுக்கு பிறகு நான் சிறைக்கு சென்று அவளது நிலையை பார்த்தபோது என்னால் தாங்க முடியவில்லை. என் இதயம் நொறுங்கி போனது. அங்குள்ள ஒரு வயதான பெண் என்னிடம் கூறினாள், அந்த பெண் ஒவ்வொரு இரவும் சித்திரவதை செய்யப்படுகிறாள். அவளுடன் பலாத்காரமான உறவு கொள்ளப்படுகிறார்கள். ஒவ்வொரு இரவும் குடிபோதையில் இருக்கும் அதிகாரிகள் அவளுடைய விருப்பத்திற்கு எதிராக அவளை பயன்படுத்துகிறார்கள். இரண்டு அல்லது மூன்று பேர் ஒன்றாக சேர்ந்து அவளை ஒரு இயந்திரம் போல் பயன்படுத்துகிறார்கள். அந்த பெண் தாங்க முடியாமல் நான் அவளது நிலையை பார்த்தபோது அவள் வேதனையில் துடித்து கொண்டிருந்தாள். நான் அவளிடம் கேட்டு அவளுக்கு சில மருந்துகள் வாங்கி கொடுக்கட்டுமா என்று கூற ஆனால் அவள் என்னிடம் எந்த வார்த்தையும் பேசவில்லை. நான் திரும்பி வந்தேன். இந்த அமைப்பு எவ்வளவு ஊழல் நிறைந்தது என்று நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். மக்களை சரி செய்வதற்காக கொண்டு வரப்படும் இடத்திலேயே அவர்களை மேலும் கெடுத்து அவர்களுக்கு மேலும் அநீதிகள் மற்றும் கொடுமைகள் செய்யப்படுகின்றனர். இங்கு உள்ள சிறையில் யாராவது நேர்மையான அதிகாரி வந்தால் அவரை மாற்றிவிடுகிறார்கள். ஏனென்றால் அதிகாரம் வைத்திருக்கும் மக்கள் ஊழலில் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் முற்றிலும் கொடூரமானவர்களாக மாறிவிட்டனர் என்று தன் மனைவியிடம் கூறிக்கொண்டிருக்க பிறகு அமரனுக்கு தூக்கம் வந்துவிடுகிறது. மறுநாள் அவர் அந்த பெண்களின் பொருட்களை எடுத்து சிறைக்கு செல்லும்போது ஊழல் மிகுந்த அதிகாரி அமரனை முந்தைய சிறை அதிகாரியின் ஆதரவாளர் என்பதை அறிந்து கொள்கிறார். அதனால் அவர் அமரனை சிறைக்குள் செல்ல அனுமதிக்க மறுக்கிறார். அவர் அமரனிடம் விரைவில் இந்த சிறையில் இருந்து விடுவிக்கப்படுவீர்கள். இனி இங்கு வரவேண்டியதில்லை என்று கூறுகிறார். இதை கேட்ட அமரன் மிகவும் பயந்து போகிறார். யாரோ இந்த சிறை அதிகாரிக்கு தகவல் கொடுக்கிறார்கள் என்று சந்தேகிக்கிறார். அந்த அதிகாரி அவனை உள்ளே செல்ல தடை விதிக்க அவர் பொருட்களை எடுத்துக்கொண்டு சிறை வாசலுக்கு வெளியே வந்துவிட்டார். ஆனால் பிறகு யோசித்த அவன் இந்த சிறை அதிகாரி பேராசை கொண்டவர் என்பதை அவர் சிறை அதிகாரியின் மேஜையில் சில பணத்தை வைத்து சிறை அதிகாரியிடம் என் வயிற்றில் அடிக்காதீர்கள். இதுதான் என் வாழ்வாதாரம். நான் மிகவும் விசுவாசமான மனிதன். எந்தவிதமான பிரச்சனையையும் உங்களுக்கு நான் ஏற்படுத்த மாட்டேன் என்று கூறுகிறார். எப்படியோ அமரனின் கையில் பணத்தை பார்த்ததும் சிறை அதிகாரி அவரை உள்ளே செல்ல அனுமதிக்கிறார். அமரன் உள்ளே சென்று அந்த பெண்களிடம் பொருட்களை கொடுத்துவிட்டு அந்த பெண்ணிடம் செல்கிறான். நான் அந்த பெண்ணிடம் பார்த்தேன். அவளுடைய நிலைமை சற்று மேம்பட்டிருந்தது. ஒருவேளை அவளுடைய காயங்களின் காரணமாகவோ அல்லது அவள் அதிகமாக நோய்வாய்ப்பட்டிருந்ததின் காரணமாகவோ அதிகாரிகள் அவள் மீது இரக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை இப்போது இரவில் அவளை அழைத்துச் செல்வதை நிறுத்தியிருக்கலாம். அதனால் நான் அந்த பெண்ணில் முன்னேற்றத்தை கண்டேன். பிறகு நான் அவளிடம் கேட்டேன், உன் பெயர் என்ன என்று. அந்த பெண் சொன்னாள், என் பெயர் ரேஸ்மா. பிறகு அமரன் கேட்டான், உன்னை பற்றி ஏதாவது சொல். நீ எங்கிலிருந்து வந்தவள்? எந்த குற்றத்திற்காக இங்கே வந்து இருக்கிறாய்? உன் பெற்றோர் எங்கே என்று. அந்த பெண் எதுவுமே பேசவில்லை. மேலும் அவள் சொன்னாள், எனக்கு முடி சுத்தம் செய்ய ஒரு கிரீம் வாங்கி கொடு. மற்றதை பற்றி நீங்கள் என்னிடம் எதுவும் கேட்காதே. நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை என அந்த பெண் அமரனிடம் முடி சுத்தம் செய்யும் கிரீம் கேட்டதும் அமரன் ஆச்சரியப்பட்டான். அவனுக்கு இப்போது ஒரு ஆறுதல் கிடைத்தது. ஏனென்றால் இதுவரை வாயே திறக்காத அந்த பெண் இப்போது அவனிடம் ஒரு பொருளை கேட்டு இருக்கிறாள் என்று.
அவன் படிப்படியாக இனிமேல் அவளுடன் பேச ஆரம்பிக்கலாம் என யோசித்து மேலும் அவன் அவளுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது, அவள் எப்படி இங்கு வந்தாள் என்பதை அறிய முயற்சிக்கலாம். எப்படியோ அமரன் மார்க்கெட்டுக்கு சென்று அந்த பெண்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குகிறான். அந்த கிரீமையும் வாங்கி அங்கே சென்று அந்த பெண்ணிடம் கொடுக்கிறான். மற்றதை பற்றி அவன் எதுவுமே பேசவில்லை. அடுத்த வாரம் அமரன் மீண்டும் வந்தபோது அந்த பெண் மீண்டும் அதே கிரீம் கேட்டாள். அவள் சொன்னதை கேட்ட அமரன் மிகவும் குழப்பமடைந்தான். ஏனென்றால் கடந்த வாரம்தான் அவளுக்கு முடி சுத்தம் செய்யும் கிரீம் வாங்கி கொடுத்திருந்தான். இந்த கிரீமை அவள் என்ன செய்கிறாள்? அமரன் மிகவும் குழப்பமடைந்தான். இப்படியே ஒரு மாதம், இரண்டு மாதம் என நான்கு மாதங்கள் கடந்துவிட்டன. அமரன் அவளை பற்றி எதுவும் அறியவில்லை. அவள் அவனிடம் எதுவும் சொல்லவும் இல்லை. ஒவ்வொரு முறையும் முடி சுத்தம் செய்யும் கிரீம் மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தாள். இப்படியே நான்கு மாதங்கள் போன நிலையில் அமரன் அந்த பெண்களுடன் சிரித்து கேலி செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது திடீரென அந்த சிறை அதிகாரியின் கீழ் பணி செய்யும் ஒருவர் வந்து அந்த பதினெட்டு வயது பெண்ணிடம் உன்னை சிறை அதிகாரி அழைக்கிறார் என்று கூற அந்த பெண் இதை கேட்டவுடன் அவள் நடுங்க தொடங்குகிறாள். அவளின் இந்த நிலையை பார்த்து அந்த பெண்கள் ஒரு வட்டமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். மத்தியில் அந்த பெண்ணை வைத்துக் கொள்கிறார்கள். அந்த சிப்பாயிடம் இன்று இந்த பெண்ணை அனுப்ப மாட்டோம், நீ என்ன செய்தாலும் சரி என்று கூற அந்த சிப்பாய் உள்ளே சென்று சிறை அதிகாரிக்கு இதை தெரிவிக்கிறான். அமரன் இந்த முழு நிகழ்வையும் தன் கண்ணால் பார்த்து கொண்டிருந்தான். சிறிது நேரம் கழித்து அந்த சிறை அதிகாரி தன் கையில் துப்பாக்கியுடன் வந்து அந்த பெண்கள் முன்னால் அதை நீட்டி, நீங்கள் தடையாக நிற்க முயற்சித்தால் நான் உங்களை ஒவ்வொருவரையும் சுட்டு கொன்றுவிடுவேன் என்று மிரட்டுகிறான். பிறகு அந்த பெண்ணின் தலைமுடியை பிடித்து இழுத்து கொண்டு போகிறான். இதையெல்லாம் பார்த்த அமரனுக்கு கோபம் வந்தது. ஆனால் ஒரு சாதாரண மனிதனாக அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. பிறகு ஒரு சிப்பாய் வந்து அமரனை பின்னாலிருந்து ஒரு காலால் உதைத்து தள்ளி வெளியே அனுப்பி, நீ இந்த சிறையை நோட்டமிட்டு கொண்டிருக்கிறாய், இனிமேல் உனக்கு இங்கு நுழைய அனுமதி கிடையாது என்று சொல்கிறான். இதை கேட்டவுடன் அமரன் மிகவும் கவலையடைகிறான். அவன் தன் நண்பனிடம் சிறையின் நிலைமையை பற்றி கூறுகிறான். ஏனென்றால் அவனுடைய நண்பனின் அப்பா உயர் நீதிமன்றத்தில் ஜட்ஜாக இருக்கிறார். அவரிடம் அமரன் அங்கு உள்ள ஜெயிலர் மிகவும் ஒரு ஊழல்வாதி, அவர் என்னை அந்த ஜெயிலுக்குள் விடமாட்டேன் என கூறுகிறார். நான் இனிமேல் அந்த ஜெயிலுக்குள் தடையில்லாமல் செல்வதற்கு எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கள் என்று கேட்க அவர்களும் இதை பற்றி மேலிடத்தில் பேசி பின்னர் அமரனை அங்கு நிரந்தரமாக இருக்கும்படி செய்தார்கள். இப்போது அவர் வாரத்தில் ஒரு முறை மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் சிறைக்குள் எங்கும் சுதந்திரமாக நடக்கலாம், எங்கும் வரலாம். அமரனும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். பின்னர் ஒரு நாள் அவன் சிறைக்குள் சென்றபோது ஒரு அறையில் உள்ள பதினெட்டு வயது பெண் ரேஷ்மா ஏதோ ஒரு ஆராய்ச்சி செய்வது போல் ஏதோ ஒன்றை உருவாக்கி கொண்டிருப்பதை அமரன் பார்த்தான். அவளை சுற்றிலும் பல பெண்கள் அமர்ந்திருந்தனர். அமரன் அவர்கள் இருக்கும் அறைக்குள் நுழைந்தபோது அந்த பெண்கள் அனைவரும் பயந்து போனார்கள். அந்த பெண்கள் அனைவரும் தங்களுக்கு பின்னால் ஏதோ ஒன்றை மறைக்க முயற்சித்தனர். அமரன் அங்கு வந்து சொன்னார், மறைக்க வேண்டியதில்லை. நான் உங்கள் செயல்களை பார்த்துவிட்டேன். இப்போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள் என்று கேட்க அங்கு உள்ள எல்லா பெண்களும் மௌனமாய் இருந்தனர். உடனே அமரன் அவர்களிடம், நீங்கள் இதை சொல்லாவிட்டால் இதை நான் ஜெயிலரிடம் சொல்லிவிடுவேன், உங்கள் ரகசியத்தை வெளிப்படுத்தி விடுவேன் என்று அவர்களை மிரட்ட அந்த பெண் முதல் முறையாக தலையை உயர்த்தி பேசத் தொடங்கினாள். நான் ஒரு மிகவும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவள். என் அப்பா பழங்களை விற்கும் வண்டி வைத்திருந்தார். நான் படிப்பில் மிகவும் திறமையானவள். அறிவியலில் மிகவும் நல்ல திறமை கொண்டவள். நான் பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போது அங்கு எனது ஆசிரியர் என் அழகில் கவனம் செலுத்தினார். அவளை கற்பித்ததை விட அவளது அழகை பார்த்து கொண்டிருந்தார். அவளுக்கு அவரது பார்வை சரியில்லை என்று தோன்றியது. ஆனால் அவர் அவளது ஆசிரியர் என்பதால் அவள் அவரை மரியாதையுடன் நடத்தினாள். ஒரு நாள் எல்லோரும் வீட்டிற்கு சென்ற பிறகு அவர் அவளை தனியாக வைத்து சில விஷயங்களை கற்பிக்கிறேன் என்று சொல்லி பிறகு இரவு வந்ததும் அவர் அவளது கன்னிமையை கெடுத்து தனது விருப்பத்தை நிறைவேற்றினார். இது ரேஷ்மாவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. இப்போது இது ஒரு தினசரி நிகழ்வாக மாறிவிட்டது. அவளது ஆசிரியர் ஒவ்வொரு நாளும் அவளுடன் தவறான நடத்தையை காட்டினார். இது அவளது உடலுக்கு மிகுந்த வலியை ஏற்படுத்தியது. ரேஷ்மா வெறும் பதினெட்டு வயது இளம்பெண். பின்னர் ரேஷ்மா கர்ப்பமாக ஆனாள். அவள் கர்ப்பமாக இருந்தபோது அவளுடைய தந்தைக்கும் அம்மாவுக்கும் தெரிய வந்தது. அவளுடைய தந்தைக்கு இந்த அதிர்ச்சியை தாங்க முடியவில்லை. ஏனெனில் அவருடைய மகள் மிகவும் இளம் வயதில், வெறும் பதினெட்டு வயதில் கர்ப்பமாக இருந்தாள். இந்த அதிர்ச்சியில் ரேஷ்மாவின் தந்தை இந்த உலகை விட்டு சென்றார். பிறகு ரேஷ்மா அவளுடைய ஆசிரியரிடம், இப்போது என் வயிற்றில் உங்கள் குழந்தை வளர்ந்து வருகிறது. நான் கர்ப்பமாக இருக்கிறேன். நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள். வாழ்நாள் முழுவதும் நீங்கள் என்னை பயன்படுத்தலாம் என்று கூற, ஆனால் அவர் திருமணம் செய்ய தயாராக இல்லை. அவர் கூறினார், எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது. நான் திருமணம் ஆனவன். நான் உன்னுடைய அழகைக் கண்டு என் மனதில் ஏற்பட்ட தாகத்தை தணித்து கொண்டேன். ஏனெனில் நீ மிகவும் அழகாக இருந்தாய் என்று கூறி பின்னர் அவர் எப்படியோ பலவந்தமாக எனது கருக்கலைப்பை செய்து அந்த குழந்தையை கருவிலிருந்து கலைத்து விட்டார். இதனால் எனக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. அவருடைய கொடுமையால் நான் மிகவும் பாதிக்கப்பட்டேன். பின்னர் ஒரு நாள் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ரேஷ்மா தனது குருவை கொலை செய்தாள்.
ஒரு நாள் கத்தியை எடுத்து அவரது தொண்டையில் குத்தினாள். அவர் துடிதுடித்து அங்கேயே இறந்து விடுகிறார். இந்த கொலையின் தண்டனையாக ரேஷ்மா சிறையில் அடைக்கப்படுகிறாள். ரேஷ்மா வந்தபோது வெளியேயுள்ள வாழ்க்கையை விட இந்த சிறை வாழ்க்கை மிகவும் மோசமானது என்று பார்த்தாள். இப்போது ரேஷ்மா கூறுகிறாள், நான் உங்களிடம் தினமும் இந்த கிரீமை வாங்குகிறேன். ஏனென்றால் நான் அறிவியல் படித்து கொண்டிருந்தேன். நான் மருத்துவத்தில் பல்வேறு வகையான ஆராய்ச்சிகளை செய்து வந்தேன். நான் இந்த கிரீமை பயன்படுத்தி ஒரு மருந்தை தயாரிப்பேன். அதை எந்த மனிதனுக்கு கொடுத்தாலும் அது மெதுவாக விஷமாகி அவனை மெதுவாக சாகடிக்கும். இந்த சிறையில் உள்ள ஊழலான அதிகாரிகள் இரவு நேரங்களில் நம்மை தங்கள் விருப்பத்திற்கு பயன்படுத்தி தங்கள் காமத்தை தீர்த்து கொள்கிறார்கள். நான் இந்த பெண்கள் அனைவருக்கும் இந்த மருந்தை தயாரித்து கொடுப்பேன். பின்னர் எப்படியாவது இந்த அதிகாரிகள் அனைவரையும் இரவு நேரங்களில் நம்மை பலாத்காரம் செய்யும் போது அவர்கள் மது அருந்திய பின்னர் அந்த மருந்தை அவர்களுடைய மதுவில் கலந்து கொடுத்து விடுவேன். இப்போது அவர்கள் எளிதாக விஷத்தால் பாதிக்கப்படுவார்கள். இது மிகவும் எளிதானது. அவர்கள் மது அருந்தும் போது அந்த மருந்தை அவர்களுடைய மதுவில் கலந்து கொடுத்து விடுவேன் என்று அவள் கூற, நான் உன்னை இதை செய்ய அனுமதிக்க மாட்டேன் என அமரன் சொல்கிறான். நீ இதை செய்தால் எத்தனையோ அதிகாரிகள் இறந்து விடுவார்கள். ஒரு பூகம்பம் ஏற்பட்டு ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படும். அந்த பெண் சொல்கிறாள், நான் தவறு செய்கிறேன் என்று நீ உண்மையில் நினைத்தால் அல்லது நீ என்னை இதை செய்ய அனுமதிக்க மாட்டாய் என்றால் நீ இதை வெளியில் சொல்லலாம். ஆனால் இந்த அமைப்பு தவறானது என்று நீ நினைத்தால் இதை நீ எங்களை செய்யவிடு என்று கூற அமரன் மௌனமாகிவிடுகிறான். பிறகு அவன் இந்த விஷயத்தை தனக்குள் மறைத்து கொள்கிறான். அந்த மருந்து தயாரான பிறகு அவள் அதை அந்த பெண்களுக்கு கொடுக்கிறாள். அந்த அழகான பெண் அடிக்கடி அதிகாரிகளின் காமத்திற்கு பலியாகி இரவு நேரங்களில் அவர்களுடன் செல்வார்கள். முதலில் அந்த பெண், அதாவது ரேஷ்மா, அந்த சிறை அதிகாரியை அந்த மருந்தால் பாதிக்கிறாள். அந்த சிறை அதிகாரி ரேஷ்மாவை இரவு நேரத்தில் அழைத்துச் செல்லும் போது அவள் மது கோப்பையில் அந்த மருந்தை கலந்து கொடுக்கிறாள். அது மெதுவாக செயல்படும் விஷம். பின்னர் மெதுவாக அந்த சிறை அதிகாரி பத்து முதல் இருபது நாட்களுக்குள் ஒரு நோயால் பாதிக்கப்படுகிறார். டாக்டர்கள் தோல்வியடைந்து விட்டார்கள். அவருக்கு சிகிச்சை அளிக்க முடியவில்லை. அதன் பிறகு மெதுவாக அந்த பெண்கள் அந்த மருந்துகளை அந்த அதிகாரிகளுக்கு கொடுக்க ஆரம்பித்தார்கள். இப்போது வெளியே இருந்து பெரிய மனிதர்கள் இரவில் தங்கள் அதிகாரிகளை பயன்படுத்தி தங்கள் பழக்கமுள்ளவர்கள் மூலம் அங்கு வேடிக்கைக்காக வருவது வழக்கம். ஆனால் அவர்கள் பார்த்தபோது சிறையில் அதிகாரிகளுக்கு ஒரு மாதிரியான நோய் பரவியுள்ளது மற்றும் அது தீர்வற்ற நோய் என்று தெரிந்ததும் அவர்கள் அங்கு வருவதை நிறுத்திவிட்டார்கள். இந்த விஷயம் என்னவென்றே தெரியாமல் மிகவும் பரபரப்பாய் போய்க் கொண்டிருந்த நிலையில் அந்த பெண் தனது உண்மையை எல்லோரிடமும் வெளிப்படுத்தினாள். தனது குற்றத்தை ஒத்துக்கொண்டாள். அதற்கு முன் அவள் சொன்னாள், சொல்லுங்கள், நான் இதை செய்யாவிட்டால் இந்த அமைப்பை சரி செய்ய யார் இருந்திருப்பார்கள்? யாராவது நேர்மையான அதிகாரி இங்கு வந்தால் அவரை மாற்றி விடுவார்கள். ஊழல் செய்பவர்கள் மட்டுமே இங்கு இருக்க முடியும். அவர்கள் தலைவர்கள் மற்றும் பெரிய அதிகாரிகளுக்கு எங்களைப் போல பெண்களை இரவில் அவர்களுக்கு முன் பரிமாறுவார்கள். மற்றும் நாங்கள் இரவு முழுவதும் அவர்களின் விருப்பத்திற்கு பலியாக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. நாங்கள் எங்கு செல்வோம்? நாங்கள் எங்களை சரி செய்து கொள்ள இங்கு வந்தோம். சிறையில் மக்களை சரி செய்ய கொண்டு வரப்படுகிறார்கள். மேலும் வெளியே இருப்பதை விட மோசமான வாழ்க்கையை நாங்கள் சிறையில் வாழ வேண்டி இருந்ததால் நாங்கள் என்ன செய்வோம்? ஏனென்றால் நான் ஒரு விஞ்ஞானி. பின்னர் என் மனதில் ஒரு யோசனை வந்தது. இந்த அமைப்பை சரிசெய்ய இதுதான் ஒரே வழி. அதனால் நான் சுமார் பத்து முதல் பதினைந்து அதிகாரிகளுக்கு இந்த விஷத்தை கொடுத்தேன். அவர்களின் வாழ்க்கை இப்போது முற்றிலும் காப்பாற்ற முடியாத நிலையில் உள்ளது. எப்படியாவது சுமார் பத்து முதல் பதினோரு மரணங்கள் அந்த அதிகாரிகளில் இருந்து ஏற்பட்டன. நான்கு பேரை டாக்டர்கள் காப்பாற்றினார்கள். அதன் பிறகு என்ன நடந்தது, என்ன நடக்கவில்லை என்று எனக்கு தெரியும். பொதுமக்கள் இதை அறிந்தபோது அவர்கள் தெருக்களில் வந்து கூடினர். அந்த பெண்ணின் வார்த்தைகளை சரியானவை என்று உறுதிப்படுத்தினர். பிறகு அனைவரும் அந்த பெண்ணுக்காக ஆறுதலாய் நின்று சிறையிலிருந்து அந்த பெண்ணை காப்பாற்றினார்கள். இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.